தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு இன்று அதிர்ச்சி தரும் செய்தி. எல்லோரையும் சிரிக்க வைத்த பிரபல நகைச்சுவை நடிகர் Robo Shankar உயிரிழந்து விட்டார். அவரின் மறைவு சினிமா உலகத்திற்கும் ரசிகர்களுக்கும் பெரிய இழப்பு. Robo Shankar தனது பயணத்தை மேடை நிகழ்ச்சிகளிலும் தொலைக்காட்சி காமெடி நிகழ்ச்சிகளிலும் தொடங்கினார். அந்த மேடைகளில் அவர் காட்டிய தன்னம்பிக்கை, காமெடி டைமிங் அனைத்தும் அவரை ரசிகர்களின் இதயத்திற்குள் கொண்டு சென்றது. அவர் வந்தாலே அந்த மேடையில் சிரிப்பு வெடிப்பு உறுதி. சின்ன கதாபாத்திரங்களில் இருந்து தொடங்கி பல ஹிட் படங்களில் அவர் தனக்கான முத்திரையை பதித்தார். அவருடைய முகபாவனைகள், காமெடி டைமிங் பக்கத்தில் இருக்கும் ஹீரோ ஹீரோயினும் கூட சிரிக்க வைத்து விடுவார். சில சமயங்களில் வில்லன் வேடத்திலும் நடித்தார். ஆனால் ரசிகர்கள் அவரை பார்த்தவுடன் சிரிப்பை அடக்க முடியாது. அவரின் அசைக்க முடியாத எரிசக்தி என்றும் நம்மை கவர்ந்தது. திரைக்கு வெளியிலும் Robo Shankar மிகவும் சிம்பிள், அன்பான மனிதர். அவரை சந்தித்தவர்கள் சொல்வது, அவர் அருகில் இருந்தால் ஒருபோதும் சோகமாக இருக்க முடியாது என்பதே. அவரின் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் இன்று அளவிட முடியாத துயரம். அதே நேரத்தில் அவரை நேசித்த ரசிகர்களுக்கும் இன்று ஒரு பெரிய அதிர்ச்சி. நம் சினிமா உலகமே சிரிப்பு நட்சத்திரத்தை இழந்துள்ளது. ரோபோ சங்கரின் சிரிப்பு என்றும் நம் மனதில் நிற்கும். அவர் இல்லை என்றாலும் அவர் விட்டு சென்ற படங்களும் மேடை நிகழ்ச்சிகளும் எப்போதும் நமக்குள் சிரிப்பை உருவாக்கி கொண்டே இருக்கும். அவரின் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் எங்கள் ஆழ்ந்த அனுதாபங்கள். Robo Shankar, நீங்கள் எங்களோடு இல்லை, ஆனால் உங்கள் சிரிப்பு என்றும் நம் இதயங்களில் வாழும். ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்போம். தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு இன்று அதிர்ச்சி தரும் செய்தி. எல்லோரையும் சிரிக்க வைத்த பிரபல நகைச்சுவை நடிகர் Robo Shankar உயிரிழந்து விட்டார். அவரின் மறைவு சினிமா உலகத்திற்கும் ரசிகர்களுக்கும் பெரிய இழப்பு. Robo Shankar தனது பயணத்தை மேடை நிகழ்ச்சிகளிலும் தொலைக்காட்சி காமெடி நிகழ்ச்சிகளிலும் தொடங்கினார். அந்த மேடைகளில் அவர் காட்டிய தன்னம்பிக்கை, காமெடி டைமிங் அனைத்தும் அவரை ரசிகர்களின் இதயத்திற்குள் கொண்டு சென்றது. அவர் வந்தாலே அந்த மேடையில் சிரிப்பு வெடிப்பு உறுதி. சின்ன கதாபாத்திரங்களில் இருந்து தொடங்கி பல ஹிட் படங்களில் அவர் தனக்கான முத்திரையை பதித்தார். அவருடைய முகபாவனைகள், காமெடி டைமிங் பக்கத்தில் இருக்கும் ஹீரோ ஹீரோயினும் கூட சிரிக்க வைத்து விடுவார். சில சமயங்களில் வில்லன் வேடத்திலும் நடித்தார். ஆனால் ரசிகர்கள் அவரை பார்த்தவுடன் சிரிப்பை அடக்க முடியாது. அவரின் அசைக்க முடியாத எரிசக்தி என்றும் நம்மை கவர்ந்தது. திரைக்கு வெளியிலும் Robo Shankar மிகவும் சிம்பிள், அன்பான மனிதர். அவரை சந்தித்தவர்கள் சொல்வது, அவர் அருகில் இருந்தால் ஒருபோதும் சோகமாக இருக்க முடியாது என்பதே. அவரின் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் இன்று அளவிட முடியாத துயரம். அதே நேரத்தில் அவரை நேசித்த ரசிகர்களுக்கும் இன்று ஒரு பெரிய அதிர்ச்சி. நம் சினிமா உலகமே சிரிப்பு நட்சத்திரத்தை இழந்துள்ளது. ரோபோ சங்கரின் சிரிப்பு என்றும் நம் மனதில் நிற்கும். அவர் இல்லை என்றாலும் அவர் விட்டு சென்ற படங்களும் மேடை நிகழ்ச்சிகளும் எப்போதும் நமக்குள் சிரிப்பை உருவாக்கி கொண்டே இருக்கும். அவரின் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் எங்கள் ஆழ்ந்த அனுதாபங்கள். Robo Shankar, நீங்கள் எங்களோடு இல்லை, ஆனால் உங்கள் சிரிப்பு என்றும் நம் இதயங்களில் வாழும். ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்போம்.